வணக்கம், நான் உங்கள் என்ஜி ராஜு. இன்னைக்கு சவுக்கை பத்தி நம்ம சேனல்ல பேசலாம்னு நினைக்கிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லா சோசியல் மீடியாவிலும் சவுக்கு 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 சவுக்கு. அந்த அளவுக்கு சவுக்கு சங்கர் என்ன பண்ணிட்டார்? சவுக்கு சங்கருடைய அரெஸ்டுக்கு எத்தனை பேர் எத்தனை கொண்டாட்டம். சவுக்கு சங்கர் இல்ல அவர் நியூஸ் போடல அப்படின்றதுனால, ஒரு வீடியோ போடல அப்படின்றதுனால எத்தனை பேர் ஏங்குறாங்க. எல்லாம் காரணம் என்ன? ஒரு இது சுதந்திர நாடு தானே. எனக்கு ஏதோ டவுட்டா இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் நினைக்கிறேன் சுதந்திரமா தான் இருக்கும் அப்படின்னு, இருக்கோன்னு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி இல்லை. ஒரு மனுஷன் ஓப்பனா பேசுறது ஒரு குத்தமா? ஒருத்தருக்கு அகேன்ஸ்டா பேசுறதுக்கும் ஒருத்தரை ஆதரிச்சு பேசுறதுக்கும் என்னுடைய உரிமை அது. என்னுடைய உரிமையை மீறி ஒருத்தர் செயல்பட்டா அதுக்கு பேர் என்ன? இது இதுதானே கேள்வி. பேசிக்காவே பொதுமக்கள் எல்லாம் ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம், நம்ம சுதந்திர பூமியில இருக்கோம், சுதந்திர நாட்டுல சுதந்திரமா இருக்கோம். ஆனா பேசுறதுக்கு உரிமை இல்லை. யார் எதிர்த்து? இதுதான் கேள்வியே. கேள்வி திமுக எதிர்த்து எவனாச்சும் பேசிட்டா முடிஞ்சது, சொல்ல முடிஞ்சது. இந்த மாதிரி தான் நிலைமையே போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு காமெடியா இருக்குன்னா, திமுக எதிர்த்து பேசுவியா பேசுவியா பேசுவியான்னு அடிக்கிற மாதிரி இருக்கு. அவர் தான் ஓப்பனா சொல்றார், ஆஹ் நான் ஒரு சிலது ஆஹ் கவர்மெண்ட் மக்களுக்கு தீங்கு விளைவிக்குது. ஆஹ் கிட்டத்தட்ட தூய்மை பணியாளர்கள் நூறு நாள்ல இருந்து போராட்டம் பண்றாங்க. நூறு நாள் தொட்டு போராட்டம் பண்ணி முந்தநேத்து மெரினால போய் உக்காடுறாங்க. ஏன் உக்காடுறாங்க? ஏன் குரல் வலைய நெரிக்க பாக்குது அரசாங்கம் அப்படின்றதுனாலதான் போய் அங்க போராட்டத்துக்கு உக்காடுறாங்க. இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு நீங்க சொன்னதுதானே அவங்க கேட்டாங்க. அதாவது நீங்க ஆஹ் நீங்க அரசியலுக்கு வந்துடணும் அப்படின்றதுனால பொய் வாக்குறுதி கொடுத்துட்டீங்க. அந்த பொய் வாக்குறுதி கொடுத்ததுனால உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் ரோட்ல இறங்கி போராடுறாங்க. அதை ஆதரிச்சு சவுக்கு சங்கர் எழுதுறாரு. அவரை மாதிரி இன்னும் நிறைய பேருன்னு வச்சுக்கோ. எழுதுனதுனால நீங்க டார்கெட் பண்றீங்க. யார் யார? ஏர்போர்ட் மூர்த்தி, அடுத்த மாரிதாஸ், திரு வாராகி, இவங்களை எல்லாமே அரெஸ்ட் பண்றீங்க. ஏன்? அரசாங்கத்துக்கு எதிரா பேசுனதுனால. பேசுனதுக்கே அரெஸ்ட் பண்றீங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. ஓகே, அட்லீஸ்ட் அவங்களுக்கு அகேன்ஸ்டா பேசுறதுனால ஒரு வழக்கம் இருக்கு. அந்த அந்த அடிப்படையில வேற பொய் வழக்குகள் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வழக்கு போட்டு நீங்க அரெஸ்ட் பண்றீங்க. அது உங்களுடைய நோக்கமா கூட இருக்கலாம். ஆனா மக்களுடைய புரிதல் எப்படி இருக்குன்னு பாருங்க. மக்களுக்கு தன்னிச்சையா ஒரு மனுஷன் பேசக்கூட முடியல அப்படின்ற அளவுக்கு தான் நிலைமை போயிட்டு இருக்கு. இது சரியா? நீங்க மட்டும் பொய் வாக்குறுதி கொடுத்துட்டு ஜெயிச்சு அரசாங்கத்துக்கு வந்து போய் உக்காந்த பின்னாடி அவங்க கேட்கறதுக்கான சொல்யூஷன் எதுவுமே ஏற்படுத்தி கொடுக்கல. எத்த எத்தனை பொய் வாக்குறுதி? மாசம் மின்சாரம், நீட் தேர்வு விலக்கு, ஆஹ் கல்வி கடன் ரத்து, எத்தனை எத்தனை கணக்கிட்டே போட்ட ஐநூத்தி இருபத்தஞ்சு பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டீங்க. அதை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் கேட்கறாங்க. கேட்டதுக்கு நீங்க அவங்க மேல பொய் வழக்கு போட்டு உள்ள தூக்கி போடுறீங்க. அந்த பொம்பளைங்க அலறாங்கப்பா. அந்த பொம்பளைங்க ஏன் அலறாங்க? நீங்க செஞ்ச அட்டூழியத்தினாலதான் அலறாங்க. அதை தானே சவுக்கு சங்கர் எடுத்து கூறுறாரு. நீங்க அரசாங்கத்துக்கு வந்திருக்கிறது மக்களுக்கு சேவை செய்ய, ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சேவை செய்றீங்களா சொல்லுங்க? ஆயிரத்தி இருபது கோடி ஊழல், எட்நூத்தி எண்பது கோடி எண்ப எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி லஞ்சம். யாரு யாரை எதிர்த்து போராடுறாரு போராடுறாரு? ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறாரு. யாருக்காக போராடுறாரு? மக்களுக்காக, உங்களுக்காகவும் என்னை போன்ற சாமானியனுக்காகவும் போராடுறாரு. இது அதிமுகவுக்கு ஆதரவு நிலை. ஆமாங்க, அதிமுகவுக்கு ஆதரவு நிலையா தான் செயல்படுறாரு. எதிர்கட்சி யாரோ அவங்களுக்கு ஆதரவா தான் செயல்பட முடியும். எடப்பாடியார் ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது எடப்பாடியாருக்கு அகேன்ஸ்டாவும் பேசினார். புரியுதா? இது அங்க அவர் இருக்கும்போது அவருக்கும் அகேன்ஸ்டா பேசுறார். எதுக்குன்னா மக்கள் நலனை கருதி. மக்கள் இந்த இடத்துல தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், விமர்சனத்தை தாங்கக்கூடிய தலைவர் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தான். ஆமா, எத்தனை தடவை விமர்சி விமர்சிச்சிருப்பாரு சவுக்கு சங்கர் அவர்கள்? ஒரே ஒரு இடத்துலாச்சும் சவுக்கு சங்கர் அவருக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரா? ஏன் நான் சரியா செயல்படுறேன், என்னுடைய ஆளுமையை பாருங்க, என்னுடைய ஆளுமை திறனை கவனிங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தைரியமா துணிஞ்சு முன்னாடி போனாரா? இதுதானே ஒரு ஆளுமைக்கு தகுந்த ஒரு திறன். நீங்க என்ன பண்றீங்க? எதிர்த்து பேசுறியா, வா இந்த தூக்கி போடு, அவனை நாலு போய் போடு, உள்ள போடு. இதெல்லாம் கரெக்டா இருக்குங்களா? ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்காம வேற யாரு கேள்வி கேட்கணும்? உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற மீடியாக்களை எத்தனை உங்களுக்கு சப்போர்ட் பண்ற நாற்பத்தி ரெண்டு பத்திரிகையாளர்களுக்கு மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் மாத ஊதியம். எப்படி மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் மாத ஊதியம்? யாரது காசுங்க? யாரது காசு? இது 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 மாதிரி எதிர்த்து கேட்டா உங்களுக்கு கோபம் வந்துடும் இல்லையா? மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் காசு மக்களுடைய வரி பணம், மக்கள் கொடுக்குற வரி. இது மக்கள் தானே முடிவு எடுக்கணும். நீங்க சிஎம்மா இருக்கிறன்றதுனால உங்களுக்கு ஆதரவா செயல்படுற ஊடகக்காரர்களுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு நீங்க கொடுக்கிற பகுமானம் தான் பன்னெண்டாயிரம் ரூபாய். ஒத்துக்கலாமா? இதுதானே உண்மை. இதுக்கு எத்தனை பேர் மக்கள் ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு நீங்களே பாருங்க, பார்க்கலாம். உங்களுக்கு ஆதரவா செயல்பட்டா பன்னெண்டாயிரம் ரூபாய் மாசம் சம்பளம், உங்க அதாவது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்ச சம்பளம் பன்னெண்டாயிரம் ரூபாய். உங்களுக்கு ஆதரவா செயல்படல அப்படின்னா சவுக்கு சங்கர் மாதிரி போய் கேஸை போட்டு உள்ள தூக்கி உள்ள போடு. அலக்கலி திரு சவுக்கு சங்கர் அவங்க தாயார், அவங்கள பத்தி ஒரு வார்த்தை பேசிதானே ஆகணும். எந்த அளவுக்கு துணிச்சலுங்க அந்த லேடிக்கு பாவம். தான் மகன் பக்கத்துல அரெஸ்ட் ஆனா கூட தைரியத்தோட, அவங்க வீட்டுல சாக்கடை அள்ளி ஊத்துனா கூட தைரியமா நீ மக்களுக்காக தான்டா போராடுற, நீ மக்களுடைய வாய்ஸா தான்டா நீ ஒலிக்கிற, நீ பேசுற அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு அந்த லேடி தைரியமா உக்காடுறாங்க. இந்த தாய்க்கு எத்தனை தாய்மார்கள் மனம் கலங்கி இந்த தாயை பார்த்துட்டு எத்தனை பேர், எத்தனை தாய்மார்கள், எத்தனை ஆஹ், உங்களுக்கு அகைன்ஸ்டா திரும்புவாங்கன்றது தெரியுதா? திமுக கொத்தடிமைகளே பாத்துக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன், அந்த லேடியை பார்த்துட்டு, அந்த தாயை பார்த்துட்டு தாய்மார்கள் ஓட்டு ஒவ்வொரு ஓட்டு கூட உங்களுக்கு கிடைக்காது. இது உறுதியா சொல்றேன். தாய்மார்கள் ஓட்டும் கிடையாது. அதே போன்று இந்த நாற்பது வயதிற்கு மேற்பட்ட புரிதல் உள்ள பெண்களுடைய வாக்கும் கிடையாது, நடுநிலை வாக்கும் கிடையாது. இதற்கான முழு முதல் காரணமே சவுக்கு சங்கருடைய தாயார். நான் சாரி, நிறைய டைம் நான் சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர்னு சொல்லிட்டேன், அது ரொம்ப போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷன், சாமானிய மனுஷன், ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறான்னா அவன் யாரு? யார் அவன்? துணிச்சல் மிக்கவன், அறிவு நிறைந்தவன். உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறான்னா நீங்க ரெடியா இருக்கணும். அதை அட்டாக் பண்றதுக்கோ, ஹேண்டில் பண்றதுக்கோ, இல்ல சீர்திருத்துறதுக்கோ நீங்க சரியா இருந்திருக்கணும். ஒரு அரசாங்கம் நடத்துற நீங்க, மக்களுக்கான அரசாங்கம் நடத்துற நீங்க என்ன பண்றீங்க? நீங்க பண்றது சரியா இருந்தா அவன் ஏன் உங்களுக்கு கேள்வி கேட்க போறான்? ஒரு சாமானியனா ஒரு மனுஷன் ஒருத்தரை எதிர்த்து, ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறான்னா அவன் தானே கரெக்டு, அவன் தானே சரி. நீங்க செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட் நான் இப்பவே சொல்றேன், பாத்துங்க. நீங்க மூணாவது பார்ட்டியா கூட வரமாட்டீங்க. நீங்க நீங்க செய்யறது கரெக்டா இருக்கா? சரி, ஓகே, வழக்கு இஸ் வழக்கு, அதனால நீங்க உள்ள போடுறீங்க, ரைட், சந்தோஷம். என்ன கேஸுங்க உள்ள போட்டதுக்கு? ஒரு லட்சமா? தொண்ணூத்தி நாலாயிரம் எக்ஸாக்டா தொண்ணூத்தி நாலாயிரத்துக்கு நீங்க உள்ள போடுறீங்கன்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் கேஸ்ல பதிவு பண்றார். அதிமுகவிலிருந்து சப்போர்ட்டர்ஸ், அதே திமுக முதலமைச்சருடைய பிஏவும் துணை முதலமைச்சருடைய பிஏவுடைய நம்பர் எங்ககிட்ட இருக்கு, நாங்களும் காசு போட்டு கேஸ் கொடுக்குறோம், அரெஸ்ட் பண்றீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கான பதில் உண்டா உங்ககிட்ட? சொல்லுங்க. பண்றது நாம பண்றது நமக்கு நமக்கு யாருமே கொஸ்டின் கேட்காத அளவுக்கு நம்ம சரியா இருந்தாதான் நாம முதலமைச்சர், நாம மக்களுக்கான தலைவர், நாம் மக்களுக்கு நலன் கருதி எந்த ஒரு விஷயத்தையும் நாம செஞ்சுட்டு போனோம் அப்படின்ற எண்ணோட்டத்துல இருக்கிறவங்க. ஆனா நீங்க பண்றது என்ன? அராஜக அரசியலா? நீங்க பண்றது உங்களுடைய ஆட்சிக்கு நீங்களே சூழ்ச்சியை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆம், நீங்க இதை நிறைய பேர் கொண்டாடுறாங்க, செம்ம கொண்டாட்டம். சவுக்கு உள்ள போயிட்டான், சவுக்கு உள்ள போயிட்டான், சவுக்கு உள்ள போயிட்டான். ஆமாப்பா, சவுக்கு உள்ள போயிட்டான். எதுக்காகப்பா போனா? ஒரு லட்ச ரூபாய். ஏன்பா உங்களுக்கெல்லாம் மானம் வெக்கம் சூடு சொரணை ஏதாச்சும் இருக்கா? இந்த மீடியாக்காரங்களை பார்த்து தான் கேட்கறேன், உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா? நீயும் ஒரு மீடியாக்காரன் தானே, நீ மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசணும். அந்த மீடியா மக்கள் உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னாவே நீங்க மக்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்றது தான் அர்த்தம். சவுக்கை இத்தனை பேர் பாக்குறாங்க அப்படின்னா மக்களுக்கான கருத்தை எடுத்துட்டு வெளியில எடுத்துட்டு வந்து பொது வெளியில வைக்கிறாருன்றது தானே அர்த்தம்.
அப்ப பொது வெளியில மக்களுக்கான கருத்தை, மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்தை எடுத்துட்டு வந்து வெளியே வைக்கிறதுனால அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருவீங்க. தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் போன்பே கூகுள் பே அனுப்பு, கேஸை கூட தூக்கி உள்ள போடு. ஆதாரம் இருக்காப்பா? தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும் காட்டுனீங்களே, ஆதாரம் ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணிருக்கீங்களா? அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, இத்தனை தடவை வந்திருக்காங்க, இத்தனை பேர் வந்திருக்காங்க, இத்தனை தடவை இத்தனை பேர்கிட்ட இத்தனை இத்தனை லட்சம் கேட்டு கேட்டு மிரட்டி வாங்கியிருக்காரு அப்படின்ட்டு ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா? போலீஸுக்கு தேவை ப்ரூஃப் தானே. ஏங்க சாமானிய மக்களுக்கு தெரியுங்க இந்த ப்ரூஃப் இல்லாம உங்களை எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு. சரி ஓகே, அரெஸ்ட் தான் பண்றீங்க, இது சரியா இருக்கா இந்த அரெஸ்ட்? இதுக்கு மேல உள்ளதான் போட்டீங்க, நாலு மாசம் வெளியே வரக்கூடாது அப்படின்ற திட்டத்தோட தான் நீங்க போட்டிருக்கீங்க. இது அரசியலோட அரசியல் பண்ற நோக்கத்தோட தான் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்றது மொத்தமா தெரியுது. ஆனா இது முதல்வருக்கு தெரியுதா அப்படின்றதுதான் கேள்வியே. எங்க பொதுச் செயலாளர் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாரு, முதல்வர் பொம்மை முதல்வர் பொம்மை முதல்வர் பொம்மை முதல்வர். அவங்க மக்கள் சொல்ற மாதிரி தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஆமா, இப்போ போலீஸ் சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்கு, ஏன் போட்டிருக்கு, எதுக்கு போட்டிருக்கு, ஏன்பா மக்கள் நாலு நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களே, நம்ம இந்த பக்கம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இந்த பக்கம் தூக்கி உள்ள வைக்கிறோமே, இதெல்லாம் நினைச்சு பாப்பாங்கன்றீங்க. பாப்பாங்களா இல்லையா சொல்லுங்க? நீங்க மக்களாகிய நீங்களே சொல்லுங்க, இது பண்ணுவாரா மாட்டாங்களா? மக்கள் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நினைச்சு பார்ப்பாங்க. இத அராஜகத்தின் உச்சமா தான் நினைப்பாங்க. இத பாக்குற சவுக்க ஆதரிக்கிற சவுக்கு சேனலை பாக்குற ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட திமுகவுக்கு ஆதரவு நிலை கிடையாது. இதுதான் உண்மை. நீங்க என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் சவுக்குக்கு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு லட்சம் வியூவர்ஸ் போயிட்டு இருக்கு ஒரு நாளைக்கு. ம் ஒரு நாளைக்கு நாலஞ்சு லட்சம் வியூஸ் போகுது அப்படின்னா அத்தனை லட்சம் ஓட்டு உங்களுக்கு கிடையாதுன்றதுதான் கன்ஃபார்ம். அதை விட்டு அந்த ஓ அந்த வீட்டுல எத்தனை ஓட்டு இருக்கோ அத்தனை ஓட்டும் டேமேஜ் தான். ஸோ இதெல்லாமே நீங்க கன்சிடர் பண்ணுங்க. இதெல்லாம் கன்சிடர் பண்ணதுனாலதான் நீங்க இந்த அளவுக்கு தடுமாற்றத்துல இருக்கீங்க. மெயினா ஒரு ரெண்டு அலிகேஷன் வச்சிருக்காங்க அண்ணன். யார் அது? அவர் பேரு சென்னை சிட்டி கமிஷனர் திரு வருண் அவர்களும் வருண்குமார் சிஐடி சிபிசிஐடி டிஐஜி, இவங்க ரெண்டு பேர் மேலதான் மெயின் அலிகேஷனே வச்சிருக்காரு சவுக்கு சங்கர். திரு சவுக்கு சங்கர் அவரு இந்த அளவுக்கு அவங்க மேல பர்சனலா அட்டாக் பண்ணிருக்கணுமா அப்படின்னு நினைச்சா நான் நான் நினைக்கிறது தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஆனா மக்கள் பணத்தை இல்லீகலா எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல ஆஹ் பினாமி மூலியமா கம்பெனில போடுறாரு இப்படின்றதுனாலதான் அவருடைய டார்கெட்டா இருக்கு அப்படின்ட்டு நீங்க அவர் மேலேயும் அவர் உங்க மேலேயும் ஒரு அலிகேஷன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு சிட்டி கமிஷனர் செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய வேலையா அப்படின்னு நினைச்சா மக்கள் பார்வையில ஒரு சாமானியனா இது ரொம்ப ரொம்ப தப்புன்னு தோணுது. ஆனா திரு சவுக்கு சங்கர் ஏன் உங்களை டார்கெட் பண்ணி போடணும்? நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க, எனது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணுங்க. நீங்க அவர் மேல கேஸ் போடுங்க, என் மேல என் பேரை யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்கணும். உங்ககிட்ட தான் சட்டத்துறையே இருக்குல்ல, போடலாம்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நீங்க பண்றது ஒன்னே ஒண்ணு சிம்பிள். இதெல்லாம் ஏன் நாம ஹேண்டில் பண்ணணும்? ஏ தூக்குடா நாலு பேரை போடுற அவனை. இதுவா இதுவாங்க அரசியல்? என் உயிருக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு பாதுகாப்பு கேட்கிற அளவுக்கு நீங்க பண்ணி வச்சிருக்கீங்கன்னா நீங்க போலீஸ் துறையா இல்ல வேற ஏதாச்சும் துறையா? இது மக்கள் கேள்வி, நான் கேட்கவே கிடையாது. ஏன்னா எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கு, நான் பயந்துட்டு தான் இந்த வீடியோவே போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ போட்டா அரெஸ்ட் ஆயிருவோம் அப்படின்ற பயத்துலதான் நான் நிறைய வீடியோ, நிறைய இல்ல வீடியோவே போடுறது இல்ல, போட்டா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற பயம். ஆனா ஒண்ணு சொல்றேங்க, நாங்க எப்பவுமே அதிமுக காரங்க பயப்படுற இனம் கிடையாது. பாத்துருவோம் அப்படின்ற அளவுக்கு இறங்கியாச்சு, பாத்துடலாம். ஏங்க நீங்க செய்யறது திரு சவுக்கு சங்கர் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம், எது சரி எது தவறுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். நீங்க ஒரு சவுக்கு சங்கரை தூக்கி உள்ள வச்சதுனால ஆயிரக்கணக்கான சவுக்கு சங்கர் எழுந்து வெளியே வருவாங்க பாருங்க. வேணும் இந்த வீடியோ ஷேர் பண்ற ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சவுக்கு சங்கர், இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சவுக்கு சங்கரா மாற போறான். நீங்க நேத்து இருந்தே பார்த்திருப்பீங்க அதிமுகவுல எத்தனை பேர் வெளியில வந்து பேசியிருக்காங்க, எத்தனை கண்டன குரல் எழுப்பியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நானும் ஒரு அதிமுக காரன், எனக்கு தெரியும் திமுகவுடைய ஊழல் என்னன்னு, பட்டியல் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நாங்க மக்களுக்கு எந்த டைம்ல எங்க போய் கொண்டு போய் மக்களுக்கான சேவை செய்யணும், மக்களுக்கு இவங்க என்னென்ன ஃப்ராட் பண்றாங்கன்னு எங்க காட்டணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். நாங்க காட்டுவோம். பப்ளிசிட்டி பண்ணிக்கணும், மீடியால பேசணும் அப்படின்றதுனால நாங்கெல்லாம் வந்து பேச மாட்டோம். கண்டிப்பா சொல்றேன், திமுக அரசாங்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மண்ணை கவ போதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா கேட்டவைக்கு நன்றி. நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அதிமுக குறித்தான தகவல்கள் அதிகமாக பதிவிடப்படும். அன்றன்றைக்கு நடக்கக்கூடிய எடப்பாடியாரின் தினந்தோறும் செய்திகளை உடனுக்குடன் அப்லோடு செய்யப்படும். அதிமுக தொண்டர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்து விழிப்புணர்வு படுத்துமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.